இனிய தோழர்களே தோழியரே, நான் உங்கள் சிப்லாலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி இந்த காலர் வச்ச டிஷர்ட் ரொம்பவே அகலம் அதிகமாக இருக்குது. இந்த அகலம் அதிகமாக இருக்கிறத நம்ம எப்படி குறைக்கலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். பொதுவாக டிஷர்ட் வந்து கொஞ்சம் ஃபிட்டிங்காக இருந்தால் தாங்க அழகாக இருக்கும். ஆனால் வந்து சில நேரங்களில் சில வகையான துணிகள் வந்து ரொம்பவே எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். சைடில் மட்டும் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து எந்த அளவுன்றதும் கூட தெரியாமல் எடுத்திருந்தாலும் அது வந்து கொஞ்சம் போடுறதுக்கு சிரமப்படுவாங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு கொஞ்சம் அது மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்காது இல்லையா? நீங்கள் பனியன் கிளாத் உங்கள் மிஷினில் தைக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா தைக்கும் பொழுது கீழே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க, மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. ரொம்ப லாங் ஸ்டிச்சும் வேண்டாம், ரொம்ப குட்டி ஸ்டிச்சும் போட வேண்டாம். மீடியமாக வச்சிங்கன்னா அழகாக தையல் விழும். அந்த அதுக்கப்புறமா நீங்கள் அந்த நியூஸ் பேப்பரை பிரித்து எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம பிடிச்சு தைக்கும் பொழுது இந்த ஜாயின் தையல் இருக்கு இல்லைங்களா ஸ்லீவ் கிட்ட, அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம தைச்ச பிறகு அந்த இடம் வந்து தடிமனாக கையில் உறுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இப்படி பிரித்து எடுத்துக்கிட்டு வேறு ஒரு டிஷர்ட் இருந்ததுன்னா நீங்கள் அதை எவ்வளோ அளவு வைக்கணும் அப்படின்றத அளவை பார்த்துக்கோங்க. நான் ஒரு ஆறே கால் இன்ச்சுக்கு வைக்கிறேன். நீங்கள் இந்த டிஷர்ட் வந்து நீங்கள் இழுத்தீங்கன்னா அது எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ நீங்கள் அதையும் அனுசரித்து சரியான அளவாக எடுங்க. நீங்கள் இழுத்து எடுக்கிறீங்கன்னா நீங்கள் அளவு வைக்கிற அந்த டிஷர்ட்டோட இதுவையும் இழுத்து தான் அளவு கையும் அதே மாதிரியே இழுத்து வச்சு எடுங்க. ஓகேவா? இப்போ ஸ்லீவை விட பாடி ரொம்பவே அகலம் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம ஸ்லீவில் எவ்வளவு எடுக்கிறோமோ அதை விடவே பாடிக்கு அதிகமாக தான் நம்ம பிடிக்க போகிறோம். இப்போ நம்ம இதில் பிடிக்க போகிற அளவு வந்து இந்த எட்ஜில் இருந்து கணக்கெடுத்தோம்னா ஒரு இன்ச்சு பிடிக்கிறோம். அப்போ இங்கே பாடி பிடிக்கும்பொழுது ஒன்றரை இன்ச்சாக நம்ம பிடிக்கலாம். நீங்கள் அதையும் வந்து இந்த இடத்துல மெஷர் பண்ணிக்கோங்க. நமக்கு அந்த சுற்றளவுலாம் இதில் வந்து பார்க்க வேண்டியதில்லை. இப்போ இதில் எப்படி உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் தையல் தான் இருக்கும். அதே ஸ்ட்ரெயிட்டு தையலையே நீங்கள் இதுலேயும் அப்படி தான் போடணும். இப்போ ஒன்றரை இன்ச்சுன்னும் பொழுது அதே ஒன்றரை இன்ச்சையே கொண்டு வாங்க. கீழே இது போல் கட்டு இருக்குது. இப்போ இந்த கட்டையும் நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணணும். ஓகேவா? நம்ம இப்போ பிடிச்சு காட்டுறோம் பாருங்கள்.
இப்போ இப்படி தைக்கும் பொழுது நமக்கு ஃபஸ்ட்டு ஆம்ஹோல் கிட்ட நம்ம எடுத்த அளவு வராது. நம்ம வந்து அந்த ஸ்லீவோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டு வரைக்கும் வர்றது அதோடு அந்த ஒரு இன்ச் அளவுலேயே தான் வரும். அதுக்கு பிறகு தான் நாம் அதை இங்கேருந்து கொண்டு வரும்போது கொஞ்சமாக அப்படியே சாய்ச்ச மாதிரி கூடுதலாக சேர்த்து பிடிச்சிட்டு வாங்க. அங்கேருந்து திடீர்னு இந்த இடத்துக்கு ஜம்ப் ஆகக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த கட்டு எங்கே வருதுன்றதை பார்த்துக்கோங்க. அந்த இடத்துலையே நாம் இந்த இடத்த முடிக்கணும். இப்போ நீங்கள் இந்த எட்ஜஸ்லாம் நீங்கள் கட் பண்ணி போடலாம், ஒன்றும் தவறில்லை. உங்களுக்கு இது ரெடிமேடுங்கிறதால இந்த ஓவர்லாக் எல்லாம் வந்திருக்கு. இது பனியன் கிளாத்துன்றதுனால நம்ம ஓவர்லாக் போடணும்னு கட்டாயம் கிடையாது. இப்போ இங்கேருந்து நம்ம சுடிதாருக்கெல்லாம் சைடு ஸ்லிப்பு மடிப்போம் பாருங்கள், அதே தான், அதே மாதிரி தான் இப்போ நம்ம மடிக்க போகிறோம். நமக்கு தேவையான அளவை இங்கேருந்தே கட் பண்ணிக்கிட்டு வரோம். எப்போவுமே சுடிதார் ஆகட்டும், இந்த மாதிரி டிஷர்ட், நம்ம ஷர்ட் அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா நீங்கள் ஒரே ஒரு தையல், தையல் மேலே தையல் தான் போடணும். நீங்கள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் நம்ம ப்ளவுஸுக்கு போடுற மாதிரி இதிலெல்லாம் நம்ம போடக்கூடாதுப்பா. போட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபிட்டிங் சரியாகவே அமையாது. இப்போ இந்த எட்ஜு வரைக்கும் நான் கட் பண்ணிட்டேன். இந்த இடத்த நம்ம அந்த சுடிதாருக்கு டாப்புக்கு இது மாதிரி தானே செய்வோம். அந்த இடம் முடிகிற இடத்துல இப்படி மடித்து இதே மாதிரியே இந்த எட்ஜில் தையல் போட்டு நம்ம திருப்பிக்கலாம். இப்போ இங்கே நம்ம செஞ்ச மாதிரியே அடுத்த பக்கத்துலேயும் செஞ்சுருவோம். நம்ம இதில் எப் எவ்வளோ வச்சோமோ அதையே நம்ம இதில் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
இது வந்து பனியன் கிளாத்துங்கிறதால நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நுனி வந்து கட்டாயமாக பிரியாது. நம்ம இப்படி கட் பண்ணி விட்டோன்னே அது தன்னால் சுருண்டுக்கும். அது ரெடிமேடுங்கிறதால தான் அவங்க ஓவர்லாக்கெல்லாம் போடுறாங்க. நமக்கு வந்து அது அவசியம் இல்லை. உங்களுக்கு அப்படியே ஓவர்லாக் மிஷின் இருந்தாலும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். ஆனால் போடலைன்னா ஒரு பெரிய தவறெல்லாம் இல்லை. இப்போ நம்ம அகலமான டிஷர்ட்டை அழகாக ஃபிட்டிங்காக ஆக்கியிருக்கோம். இப்போ இங்கே நீங்கள் எல்லா இடத்துலையுமே திருப்பி பார்த்தீங்கனாலும் கரெக்டாக இருக்கும். எந்த வித சந்தேகமும் வேண்டாம். ஈஸியாக நம்ம பண்ண முடியும். இதனால் நம்ம ரொம்ப அகலமான டிஷர்ட்னால் கட்டாயம் பிள்ளைங்க விரும்ப மாட்டாங்க இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்லேயே பண்ணிக்க முடியும். நம்மளோட தோழி ஒருத்தர் கிளாம் ஹெர்பல் லைஃப் சேனல்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பியூட்டி டிப்ஸும் ஸ்கின்னுக்கு ஹேர் கேருக்கு எல்லாம் நிறைய டிப்ஸ் சொல்கிறாங்க. மறக்காமல் அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிளாம் ஹெர்பல் லைஃப் சேனல், சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் அழுத்துனீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.